என்னப்பா எல்லாரும் இப்பவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க போல ஜோதிட உலகத்துல இதுதானே இப்போ ஹாட் டாபிக் ஆமாங்க சனி ஒரு தனி பயமும் மரியாதையும் எல்லாருக்கும் இருக்குல்ல அதான் அடுத்த பயிற்சி எப்ப நடக்கும் என்ன தேதின்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க உங்களுக்கு சரியான தேதி தெரியுமா கண்டிப்பா வாக்கிய பஞ்சாங்க கணக்கப்படி இந்த முறை சனி பயிற்சி ரொம்ப விசேஷமா அமையுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயிற்சி நடக்க போகுது ஓ மார்ச் நேரம் இப்போ அதுதான் இதுல ஹைலைட் அன்னைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமைனாலே சனி பகவானுக்கு உகந்த நாள் அன்னைக்கு விடியற்காலை மூணு முப்பத்தி ஒன்பது மணிக்கு பயிற்சி நடக்குது அதாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை விடியற நேரம்னு சொல்லலாம் சனிக்கிழமையே பயிற்சி நடக்கிறது ரொம்ப விசேஷம்தான் சரி இப்போ அவரு கும்பராசில ஆட்சி பலத்தோட இருக்காரு அடுத்து எங்க போறாரு கரெக்ட் இப்போ கும்பத்துல இருக்கிற நீடி தேவனான விலகி மீனராசிக்கு போறாரு கும்பம் காற்று ராசினா மீனம் வந்து நீர் ராசி அது மட்டும் இல்லாம மீனம் வந்து குருவோட வீடு அதாவது ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிற இடத்துக்கு சனி பகவான் அடியெடுத்து வைக்கிறாரு ஓஹோ அப்போ இது மிகப்பெரிய மாற்றமா இருக்கும் போலயே நிச்சயமா சனி பயிற்சிங்கிறது சும்மா இல்ல ஒவ்வொரு இரண்டரை வருஷத்துக்கும் ஒரு முறை நடக்கிற இந்த நிகழ்வு தனிப்பட்ட மனுஷங்க வாழ்க்கையில மட்டும் இல்லாம சமூகம் அரசியல் ஏன் உலக அளவுல கூட பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும் ஆற்றல் கொண்டது உண்மைதான் ஆனா ஒரு சந்தேகம் சனி பகவான் மீனராசிக்கு போறதால மீனராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்குமா இல்ல மத்தவங்களுக்கும் உண்டா நல்ல கேள்வி சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களை மட்டும் பாதிக்க மாட்டார் அவரோட பார்வை மற்ற ராசியின் மேலேயும் விழும் ஜோதிடத்தில் சனியோட மூன்று ஏழு மற்றும் பத்தாம் பார்வைகள் ரொம்ப முக்கியம் அதனால இந்த பனிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே அவங்கவங்க கர்மாவுக்கு ஏத்த மாதிரி பலன்களும் மாற்றங்களும் கண்டிப்பா இருக்கும் சூப்பர் அப்போ ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் என்னன்னு நம்ம விரிவா பார்க்கணும் கண்டிப்பா பார்க்கலாம் பனிரெண்டு ராசிக்கான பலன்களை அலசி ஆராயறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் ஆமா மக்களே இந்த மாதிரி பயனுள்ள ஜோதிட தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் சரியா சொன்னீங்க சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவா பார்க்கலாம் என்னப்பா ரொம்ப யோசனையா இருக்க மேஷ ராசிக்கு வரப்போற சனி பயிற்சி பத்தி ஏதாவது கேள்விப்பட்டியா ஆமா மச்சான் அதான் எனக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு ரெண்டாயிரத்தி இருவத்தாறுல நடக்கும் நடக்கும்போது என் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு சனி வராருன்னு சொன்னாங்க பொதுவா சனினாலே பயம் இதுல பனிரெண்டாம் இடம்னா என்ன நடக்கும்னு தெரியலையே முதல்ல அந்த பயத்தை தூக்கி போடு சனி பகவான் தண்டிக்கிறவர் இல்ல திருத்துறவர் உனக்கு இப்ப ஆரம்பிக்க போறது விரைய சனி அதாவது ஏழரை சனியோட முதல் கட்டம் ஆரம்பிக்குது ஆனா இதுல பயப்பட ஒன்னும் இல்ல சில விஷயங்கள்ல கவனமா இருந்தா போதும் இந்த காலகட்டத்த சூப்பரா கடந்துடலாம் அப்படியா குறிப்பா குடும்ப விஷயத்துல எப்படி இருக்கும் வீட்டுல சும்மாவே சின்ன சின்ன சண்டை வருது அங்கதான் நீ உஷாரா இருக்கணும் சனி பனிரெண்டுல இருந்துட்டு உன்னோட ரெண்டாம் வீட்ட அதாவது குடும்பஸ்தானத்தை பாக்குறாரு இதனால குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதம் வரலாம் குறிப்பா அப்பாவளி சொந்தத்துக்கிட்ட பேசும்போது வார்த்தைய அலந்து பேசு கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது அப்புறம் வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு இருக்க வேண்டிய சூழல் கூட சிலருக்கு வரலாம் ஆனா அது நல்லதுக்கு தான் வேலைன்னு தான் ஞாபகம் வருது ஆபீஸ்ல இப்பவே வேலை பலு தாங்க முடியல இதுல சனி பெயர்ச்சியால என்ன ஆகும் உண்மையை சொல்லணும்னா வேலை பலு குறையாது கூட தான் செய்யும் ஏன்னா சனியோட பார்வை ஆறாம் வீடு அதாவது எதிரி கடன் வேலை ஸ்தானம் மேல விழுது உன் உழைப்புக்கு ஏத்த அங்கீகாரம் கிடைக்க கொஞ்சம் லேட் ஆகலாம் கூட வேலை பாக்குறவங்க உனக்கு எதிரா தெரியலாம் ஆனா ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா என்ன பாது பனிரெண்டாம் இடத்து சனி வெளிநாட்டு வாய்ப்புகளுக்கு ஏகப்பட்ட கதவுகளை திறப்பாரு நீ ரொம்ப நாளா ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்டியே அதுக்கு இதுதான் சரியான டைம் உள்ளூர்ல கஷ்டப்படுறத விட வெளியூர் அல்லது வெளிநாட்டு கம்பெனிகள்ல முயற்சி பண்ணு கை மேல பலன் கிடைக்கும் ஆனா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தா மட்டும் பத்து தடவை யோசிச்சு பண்ணு ஓகே ஃபாரின் சான்ஸ் இருக்குன்னு தான் ஆனா கையில காசு நிக்கணுமே பணப்புழக்கம் எப்படி இருக்கும் ஓப்பனா சொல்றேன் ரொம்ப சிக்கனும் முக்கியம் விரைய சனிங்கிறதால கைக்கு வர்ற காசு அப்படியே செலவாயிடும் மெடிக்கல் செலவு வண்டி ரிப்பேர் வீடு பராமரிப்புன்னு ஏதாவது செலவு வந்துட்டே இருக்கும் அதுவும் இல்லாம சனி ரெண்டாம் இடத்தை பாக்குறதால புதுசா கடன் வாங்குறத அறவே தவிர்த்துடு இருக்கிறத வச்சு ஓட்டு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் தனியா எடுத்து வைக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம் ஷேர் எல்லாம் பெரிய ரிஸ்க் எடுக்காத சரி மச்சான் புரிஞ்சிரு உடல்நிலை எப்படி இருக்கும் போன வருஷமே எனக்கு கொஞ்சம் டல் அடிச்சுது உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் சனி பனிரெண்டுல இருந்தா தூக்கம் கெடும் மனசுல தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்புறம் கால்வலி மூட்டுவலி பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு சின்னதா உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே டாக்டர் பாரு முக்கியமா வயசானவங்க வீட்ல இருந்தா அவங்க மேல தனி கவனம் வை யோகா வாக்கிங் போறதெல்லாம் உனக்கு பெரிய ரிலீஃப் கொடுக்கும் ம் குழந்தைகளை நினைச்சாதான் கவலையா இருக்கு அவங்க படிப்பு விஷயம் எப்படி இருக்கும் கவலைப்படாத சனியோட பார்வை ஒன்பதாம் வீட்டு மேலையும் விழுது குழந்தைகளோட உயர்கல்விக்காக நீங்க கொஞ்சம் மெனக்கிட வேண்டியிருக்கும் சிலருக்கு குழந்தைங்களை படிக்க வைக்க வெளியூர் அனுப்புற சூழ்நிலை வரும் அவங்க எதிர்காலத்துக்கு நீதான் உறுதுணையா நிக்கணும் அவங்க ரூட்ல போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சரி வேற ஏதாவது விசேஷமான பலன்கள் இருக்கா பரிகாரம் ஏதாவது பண்ணணுமா முக்கியமா பயணங்கள் நிறைய இருக்கும் ஆன்மீக யாத்திரை போறதுக்கு இது சூப்பரான டைம் குலதெய்வம் கோவில் ராமேஸ்வரம் காசி மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரலாம் பரிகாரம்னு பெருசா வண்ணும் இல்ல சனிக்கிழமை அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் அல்லது ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணு காக்கை நாய் இதுகளுக்கு உணவு வை எல்லாத்துக்கும் மேல நேர்மையாயிரு சனி பகவான் நேர்மைக்கு ரொம்ப தெளிவா சொன்ன மச்சான் சனி ஆரம்பிக்குதுன்னு பயந்தேன் ஆனா நீ பார்த்தா திட்டமிட்டு செயல்பட்டா ஜெயிச்சிடலான்னு தோணுது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு உனக்கு ஒரு லேர்னிங் பீரியட் மாதிரி தான் சவால்கள் வந்தாலும் அது உன பட்ட தீட்டி ஒரு புது மனுஷனா மாத்தோம் நம்பிக்கையாரு எல்லாம் நல்லபடியா நடக்கும் சார் நீங்கள் சொன்ன இந்த பலன்கள்லாம் கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது ஆனால் ஒரு சந்தேகம் இது எல்லாருக்கும் நூறு சதவீதம் அப்படியே நடக்குமா நல்ல கேள்வி நான் இப்போ சொன்னது எல்லாமே பொது பலன்கள் அதாவது கோச்சார ரீதியாக சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத வச்சு கணிக்கப்பட்டது ஓ அப்போ தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா கண்டிப்பா அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் நிலை எப்படி இருக்குது இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பிருக்கு இருந்தாலும் சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு பெரிய மாற்றம்னால நான் சொன்னதுல பெரும்பான்மையான விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும் ஒரு எழுபது எண்பது சதவிகிதம் இதோட தாக்கம் நிச்சயமா இருக்கும் தெளிவா புரிஞ்சுதுங்க நேர்களே சார் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம் இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் தெரிஞ்சுகிட்டோம் முக்கியமாக நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க சரியா சொன்னீங்க வரப்போகிற இந்த சனிப்பயிற்சி உங்கள் எல்லாருக்கும் பெரிய வெற்றியை தரணும்னு நான் வேண்டிக்கிறேன் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி சார் நன்றி வாழ்க வளமுடன்